எங்களது முழு ஆதரவும் உங்களுக்குத்தான் எடப்பாடி. எடப்பாடியை விடாது துரத்தும் சீமான். இது போன்று உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விக்கிரவாண்டி தேர்தல் எதிரொலியாக எங்களோட முழு ஆதரவு உங்களுக்குத்தான் அப்படின்னு எடப்பாடியை விடாது சீமான் அவர்கள் துரத்துகிறார். இது குறித்து சிபிஐ விசாரணை அமைக்கும்படியும் அவர் வலியுறுத்தியிருக்காரு. ஆனால் இதனை ஆளுங்கட்சி முழுமையாக மறுத்து வருது. இது குறித்து நடைபெற்று வந்த சட்டமன்ற பேரவையில் கூட இதை பற்றி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற பேரவையில் சொன்ன போதும் அதிமுக அமளியில் ஈடுபடுது அப்படின்னு சொல்லிட்டு அவையிலிருந்து அதிமுகவை வெளியேறும்படி திமுக உத்தரவிட்டாங்க. இதனை தொடர்ந்து ஆளுநரில் நேரில் சந்தித்தும் எடப்பாடி அவர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைக்க கோரியும் மனு கொடுத்திருக்காரு. இதனிடையே விக்கிரவாண்டி தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த தேர்தலையும் அதிமுக புறக்கணிச்சிருக்கு. ஒரு பக்கம் பாமகவை ஆதரிச்சு தான் அதிமுக அந்த முடிவு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை எதிர்கொள்ள எங்களுக்கு அதிமுகவோட ஆதரவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே தெரிவித்துள்ளார். தற்பொழுது வரை இது குறித்து எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் எடப்பாடி பழனிசாமி மௌனம் காத்து வருகிறார். இந்த நிலையில கள்ளசாராயம் உயிரிழப்பு குறித்து சென்னை எழும்பூரில் அதிமுக சார்பில் திமுகவை எதிர்த்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருது. இந்த போராட்டத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு தன்னோட ஆதரவை தெரிவிச்சிருக்காரு. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி பொருளாளர் உள்ளிட்டவரும் தங்களுடைய ஆதரவை தற்போது தெரிவிச்சிருக்காங்க அதிமுகவுக்கு. விக்கிரவாண்டி தேர்தலில் தங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதற்காக தான் அதிமுக கூட இணைய நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து இவ்வாறு செயல்களில் ஈடுபட்டு வராங்க அப்படின்ற தகவலும் தற்போது இணையதளங்களில் பரவிட்டு வருது. மக்களை, இந்த செய்தி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் வாயில தெரிவிங்க. மேலும் இது போன்று உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.